சுக்கியின் குடும்பம் ஒரு வழியாக டிராகன் பற்களையும் கஜேந்திர யானை தும்பிக்கை எலும்புக்கூடையும் ஒரு வழியாக கண்டுபிடித்து விடுகின்றனர். இந்த இரண்டு பொருட்களை வைத்து எலும்புக்கூடு அரசனை அழிக்க ஆயுதத்தை தயார் செய்ய சீன அரசர் சிங் ஹேங் who வருகை தருகிறார்.
சீன அரசே சிங்ஹங் ஹூ, சீன அரசர் சிங்ஹங் ஹூ, வாழ்க வாழ்க வாழ்க. சீன அரசே சிங்ஹங் ஹூ, உம்மை காண யாம் பெரும் பாக்கியம் செய்துள்ளேன். பாக்கியமா? யாருபா அந்த பாக்கியம்? அதான் பாக்கியலட்சுமி சீரியலே முடிஞ்சிட்டே. மூடனே, சற்று நேரம் அமைதியாக இரு. ஓவராக பேசினாய் என்றால் உன் தலையில் வெள்ளை சுண்ணாம்பு அடித்து விடுவேண்டா, வெள்ளை பூசணிக்காய் மண்டையா. அமைதி அமைதி அமைதி. பூமியில் நடக்கும் பல கொடூர சம்பவங்களை யாம் சிலையினுள் இருந்தாலும் அதனை பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம்.
அப்போ இந்த கொடூரத்தெல்லாம் நீங்களே பார்த்துட்டு தானே இருக்கீங்க சாமி. நீங்க தான் ஏதாச்சும் செஞ்சு இந்த உலகத்தை காப்பாத்தணும்.
பேராண்டி பிங் ஹங் ஹூ. ஆ, சொல்லுங்கள் அரசே. பேராண்டி பிங் ஹங் ஹூ, அந்த யானை தந்தம் எலும்பு கூடையும் அந்த டிராகனின் பற்களையும் இங்கு கொண்டு வருவாயாக. இதோ இப்பவே போய் எடுத்து வருகிறேன் அரசே. இந்தாங்கள் அரசே, இந்தாங்கள். சீனமா ஷீனா ஹாமே ஹாமே சிகனகா ஹிமஸ்கானஸ்தானே ஹா ஹே ஹா.
ஏமா ஏமா, என்னம்மா மந்திரத்தை போடுவாருன்னு பார்த்தா ஹையாவு ஹுயாவுன்னு பாட்டு பாடிட்டு இருக்காரு. யாய் யாய், சாமி அப்படிலாம் பேசக்கூடாது, அமைதியா இரு.
ஐயோ யபா, கண்ணு கூசுதுபா, லைட் ஆஃப் பண்ணுங்க.
அடேங்கப்பா, இதுதான் அந்த ஆயுதமா?
சுமார் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எலும்புக்கூடு அரசனை அழிக்க யாம் இந்த ஆயுதத்தை தான் பயன்படுத்த எண்ணினோம். ஆனால் அன்று எலும்புக்கூடு அரசன் தன்னுடைய ஆன்ம சக்தியினை பயன்படுத்தி பூமியில் இருந்து தப்பித்து ஓடிவிட்டான். ஆனால் இந்த முறை அவனுடைய உலகம் நம் பூமியை சூழ்ந்துள்ளதால் இந்த முறை அவனால் எங்கும் தப்பிக்க இயலாது.
அடேங்கப்பா. ஏய் ஏய், என்னடி அடேங்கப்பா, என்ன அடேங்கப்பா? எட்டி வள்ளி, அது ஒண்ணும் இல்லட்டி, இந்த சீன அரசரு எம்புட்டு அழகா தமிழ்ல பேசுறவ. ம், ஆமா, அதுக்கு என்ன இப்போ? எங்க கிளாஸ் டீச்சர்லாம் பாடம் நடத்துனவனா எப்படி இருக்கும் தெரியுமா? யாய் சுக்கே, the algebraic expression of A plus B the whole square சொல்லு. என்ன மிஸ், ஏபிசிடி சொல்லணுமா? A for apple, B for ball, C for cat. எங்க கிளாஸ் டீச்சருக்கு பதிலா சீன அரசர் சிங்கங்க மட்டும் பாடம் நடத்தினவன் நினைச்சுக்க, நான் நூத்துக்கு இருநூறு மார்க்கே வாங்குவேன் மட்டி.
The algebraic expression of A plus B the whole square equal to A square plus B square plus two A B.
யாய் யாய், நிறுத்து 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 நிறுத்து. யாய், சீன அரசர் சிங் ஹேங் who பாடம் நடத்தினார்னா நீ என்ன செய்வ தெரியுமா?
The algebraic expression of A plus B the whole square equal to A square plus B square plus two A B.
பாடம் நடத்தினா கொரட்டை விடுற கொரட்டை மூஞ்சி நீ நூத்துக்கு இரநூறு மார்க் வாங்க போறியா? யாய் யாய், அங்கதான் சீன அரசர் பேசிட்டு இருக்காவல்ல, நீங்க என்னடி உள்ளுக்குள்ள குசு குசுன்னு பேசிட்டு இருக்கியோ? அங்க கவனிங்க.
Okay.
Okay.
ஒன்றை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நான் உருவாக்கிய இந்த ஆயுதத்தை பயன்படுத்துவதற்கு முன்னால் அந்த எலும்புக்கூடு அரசன் அமர்ந்திருக்கும் அந்த நாற்காலியை நீங்கள் உடைத்தெறிய வேண்டும்.
என்னது, அவன் உட்கார்ந்திருக்கிற சேர உடைக்கணுமா?
ஆம், அவன் அமர்ந்திருக்கும் நாற்காலி தீய சக்திகள் நிறைந்த அதிகம் காணப்பட்டுள்ள விண்கல்லால் செய்யப்பட்டது. அந்த நாற்காலியை உடைத்தால்தான் அவனுடைய சக்திகள் வெகுவாக குறையும். அந்த நாற்காலியை உடைத்த பிறகு அவனை இந்த ஆயுதத்தால் தாக்கினால் அவன் அழிந்து விடுவான். அவனை அழித்து முடித்த பிறகு அவனுள் இருந்து வெளிவரும் எலும்புக்கூடு ஆன்ம சக்தியை அழிக்க நாம் கூண்டினுள் அடைத்து வைத்திருக்கும் அனபெல்லா ஆவியை திறந்துவிட வேண்டும். இப்படி செய்தால் எலும்புக்கூடு அரசன் முழுமையாக அழிந்து விடுவான்.
அதெல்லாம் இருக்கட்டும் சாமி, அந்த நாற்காலியை நாங்க என்னடி உடைக்கிறது?
இந்த அகில உலக விண்வெளியில் தீய சக்திகள் நிறைந்த விண்கல் இருக்கும்போது நல்ல சக்திகள் உள்ள விண்கல்லும் இருக்கும். அதனை கண்டுபிடித்து அதனை மூலம் எலும்புக்கூடு அரசன் அமர்ந்திருக்கும் நாற்காலியை நம்மால் உடைக்க முடியும். நீங்கள் அனைவரும் இந்த அகில உலகத்தை காப்பாற்றுவதற்காக கடின முயற்சி செய்துள்ளீர்கள். உங்கள் அனைத்து முயற்சிகளுக்கும் வெற்றி கிட்டட்டும். நான் வருகிறேன். சீன அரசே சிங்ஹு, வாழ்க வாழ்க வாழ்க!
அட கடவுளே, இப்போ அந்த விண்கலை எங்க போய் தேடி கண்டுபிடிக்கிறது? ஏமா, அந்த பிரச்சனையெல்லாம் நீங்க யோசிக்காதியம்மா, அதெல்லாம் சயின்டிஸ்ட் சைக்கிள் பாண்டி பார்த்துப்பாரு.
Master, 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 நான் வந்துட்டேன். ஓ my God, என்னது இது? ஹாப்பி பர்த்டேவா? யாருக்கு பர்த்டே? ம், யாருக்கு பர்த்டேவா இருக்கும்?
உனக்கு தான் Vicky.
Master,
Wish you happy birthday Vicky. உன் பிறந்த நாள் அதுமா ஒரு வருஷம் கழிச்சு கம்பேக் கொடுத்தது. We are very very happy for that coincidence Vicky.
பர்த்டேவா master? எனக்கா?
என்ன விக்கி, என்ன முழிச்சிட்டு இருக்கிறா? நல்லா ஞாபகப்படுத்தி பாரு. இன்னைக்கு தான் நீ அந்த மிஸ்டீரியஸ் எக்குல இருந்து வெளியே வந்தா. நீ அந்த மிஸ்டீரியஸ் எக்குல இருந்து வெளியே வர்றப்போ சொக்கியை தான் மொத முறை பார்த்த. ம், நல்லா ஞாபகப்படுத்தி பாரு விக்கி. எட்டி வள்ளி, எட்டி வள்ளி, முட்டை உடைய போகுதுன்னு நினைக்கேன். ஆமா, இந்த முட்டையில இருந்து என்ன தடி வெளியே வர போகுது?
Wow! Chukki அக்கா. Oh my God!
<laughs> I summon my soul to the devil of the kingdom. <laughs> Devil of the kingdom.
Vicky, Vicky, என்னாச்சு என்னாச்சு?
மாஸ்டர், எலும்பு கூட அரசு, எலும்பு கூட அரசு.
விக்கி, விக்கி, உனக்கு என்ன ஆச்சுமா, என்ன ஆச்சு?
மாஸ்டர், எலும்பு கூட அரசு.
அச்சச்சோ விக்கி, நீ ஒரு வருஷமா அந்த எலும்பு கூட அரசனோட கிரகத்துல இருந்ததுனால உன்னோட போட்டோகிராஃபிக் மெமரிலாம் டேமேஜ் ஆயிருக்கும்னு நினைக்கேன். நீ நீ ரொம்ப அதிகமா யோசிக்காத, என்னம்மா?
Okay master.
சரி சரி, வாங்க வாங்க, கேக்கு வெட்டி பர்த்டே கொண்டாடலாம். ம் சீக்கிரம் கேண்டில் ஊதுமா.
Okay master.
Happy birthday to you.
Happy birthday Vicky. Thank you yellow Vicky. Wish you happy and a prosperous birthday Vicky. Thank you black Vicky. ரொம்ப thanks master. இந்த பர்த்டேவை நான் மறக்கவே மாட்டேன்.
உனக்கு தான் போனு, பேசு.
ஹலோ,
ஹாப்பி பர்த்டே டி விக்கி.
ரொம்ப ரொம்ப thank you Chukki அக்கா.
பாத்தியாடி விக்கி, ஒன்றரை பர்த்டேவை நானே மறந்து போயிட்டேன் பாரு. அம்மா ரோபோ கண்ணு, இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்மா.
ரொம்ப thanks aunty.
Priya இருந்தீனா இந்த பக்கம் வந்துட்டு போகண்ணு, உனக்கு ஆண்டி விதவிதமா சமைச்சு தாரேன் என்ன?
Ah okay aunty.
அவ விக்கி, ஜன்னல் வழியா எட்டி பாரு, உனக்கு பர்த்டே சர்ப்ரைஸ்லாம் அனுப்பியிருக்கேன்.
பர்த்டே சர்ப்ரைஸா எனக்கா?
ஆ போய் பாரு. என்னடி விக்கி, எப்படி இருக்குது என்ற birthday gift?
Wow, really nice Chukki அக்கா.
அப்புறம் விக்கி, என்ன டான்ஸ் பார்ட்டி ஆரம்பிச்சிருவோமா?
டான்ஸா? மாஸ்டர், இந்த உலகம் இருக்கிற நிலைமையில நாம டான்ஸ் பார்ட்டி வச்சுதான் ஆகணுமா?
இங்க பாரு விக்கி, நாம சந்தோஷமா இருக்கிற நேரத்துல சந்தோஷமா இருக்கணும், சோகமா இருக்கிற நேரத்துல சோகமா இருக்கணும். நீ திரும்ப கம்பேக் கொடுத்ததே இந்த உலகத்துக்கு கிடைச்ச மிகப்பெரிய வரப்பிரசாதம் விக்கி. எதை பத்தியும் கவலைப்படாம வா, வந்து டான்ஸ் ஆடு. Robots, switch on the songs.
Okay master.
Rakkamma கைய தட்டு, புது ராகத்தை மெட்டுக்கட்ட.